வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தேவையில்லாத வீடியோவாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களை சுற்றி இருக்க யாரோ ஒருத்தருக்கு இந்த வீடியோ வந்து உதவி புரியும். சொல்ல முடியாது, வருங்காலம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா கூட இருக்கலாம். என்ன பார்த்தீங்கன்னா, இந்திய மருத்துவ பல்கலைக்கழகம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வருங்காலத்தில் எல்லா இந்தியர்களுக்கும் கேன்சருடைய செல்கள் வந்து இருக்கும் எல்லாரோட உடம்புல சொல்கிறாங்க. அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து கெமிக்கலாக மாறிட்டு, மூணு நேரம் சாப்பிட்றதுல ஏதோ ஒரு சின்ன அளவுலையாவது நம்ம கெமிக்கலை வந்து உட்கொள்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், நம்ம டீ கடையில் போய் பார்சல் டீ வாங்குகிறோம். பழைய மாதிரி யாரும் பாத்திரம் கொண்டு போகிறது கிடையாது. ஒரு பிளாஸ்டிக் இதில் தான் நமக்கு வந்து ஊற்றி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த டீயை வந்து ஒரு பிளாஸ்டிக் பையில் ஊற்றி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அது வந்து cancer வரும், அதில் எந்த மாற்றமே கிடையாது. எல்லாருமே இன்றைக்கி வந்து அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால் cancer வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த cancer வந்துட்டால் வந்து இறப்பு அப்படிங்கிறதா ஒரு காலத்தில் வந்து இருந்தது. இப்போ வந்து இங்கிலீஷ் மெடிசனில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டா குணமாக்கிடலாங்கிறாங்க. அதாவது தேர்ட் ஸ்டேஜ் போயிட்டால் குணமாக்க முடியாது அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஆனால் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் கேன்சரை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பரம்பரை பரம்பரையாக நூறு வருஷத்துக்கு மேலே அவங்க மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, carnadaka வில் carnadaka வில் அனந்தபுரா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இது வந்து கொடுக்குறாங்க. அதாவது இது வந்து பெங்களூர். ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து போனால் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பெங்களூர் போயிடலாம். எல்லாத்துக்குமே ட்ரெயின் வசதி இருக்கும். பெங்களூர் போனதுக்கப்புறம் அங்கே இருந்து சிமோகா அப்படிங்கிற ஒரு ஏரியா, கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர். அங்கேருந்து ட்ரெயின் கூட இருக்குது, குறிப்பிட்ட நேரங்களில் இருக்குது. மற்றபடி பஸ்ஸில் தான் நான் போனேன். அந்த சிமோகா ஏரியாவுக்கு போனோம். அங்கிட்ட ஒரு எட்டு மணி நேரம் எட் ஒம்பது மணி நேரம் ட்ராவல் பிடிக்கும் பெங்களூர்லேருந்து பஸ்ஸில் போனோம். அங்கேருந்து திரும்ப ஒரு மணி நேரம் இந்த அனந்தபுரா அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குது. இங்கே நாராயணமூர்த்தி அப்படிங்கிறது தான் இந்த மருந்து கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்போ அவங்களுடைய வாரிசுகள் வந்து இந்த மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க நான் நான் கேள்விப்பட்ட வகையில் வந்து நிறைய பேர் இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டு குணமாயிருக்காங்க, cancer குணமாயிருக்காங்க. cancer மட்டும் கிடையாது, cancer, கல்லடைப்பு, கிட்னி ஃபெயிலியர், தைராய்டு, சுகர், குழந்தையின்மை, இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் உடம்புல இருக்கோ எல்லாத்துக்குமே இங்கே வந்து மருந்து கொடுக்குறாங்க. அந்த மருந்தோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அறநூறுரூவா. வெறும் அறநூறுரூவா மட்டும்தான். நம்ம போக்குவரத்து செலவு தான் அதிகமாக இருக்குது தவிர நம்ம அறநூறுரூவா அந்த மருந்துக்கான விலையை வந்து அவ்வளோதான். நீங்கள் போகும்போது நோயாளியை கண்டிப்பாக கூட்டு போகக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கான அந்த மருத்துவ வசதிகள் எதுவுமே அங்கே கிடையாது. அவங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை மட்டும் கொண்டு போனால் போதும். நீங்கள் எதுக்கு மருந்து வாங்கினாலும் போகலாம், தாராளமாக எல்லாம் குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் மெடிக்கல் ரிப்போர்ட்டை மட்டும் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க அதை ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கான மருந்து வந்து எடுத்து தர்றாங்க. அது வந்து மருந்து அப்படிங்கிறது வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு பொடி, மரப்பட்டையை வந்து அது கூட சில சேர்மானங்கள்லாம் சேர்த்து ஒரு பொடி தர்றாங்க. அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத அதில் ஒரு பிட் நோட்டீஸாகவும் வச்சுருக்காங்க, எல்லா லாங்குவேஜ்லையுமே வச்சுருக்காங்க.
கன்னடா, தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லா லாங்குவேஜுமே அதில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதை அதுக்கு அதில் பத்தியம் அப்படிங்கிறது பெருசாக எதுவும் கிடையாது. மது மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான பத்தியம். மற்றபடி வந்து பெரிய நெருக்கடி கிடையாது. ஆனால் இதில் என்ன ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதை வாங்கி சாப்பிட்டு க்யூர் ஆகியிருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வகையில் நான் cancer வந்து மூணாவது ஸ்டேஜில் இருந்து என்னோடய நண்பருக்கு வாங்கி கொடுத்தேன். இப்போ ஒரு நார்மல் மனிதராகிட்டார். அதே போல் ஒரு நபர் வந்து கிட்னி ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகியிருந்தது, அவருக்கு வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ அவர் நார்மலாக இருக்கிறாரு. பல வருஷங்கள் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். போகிற ஊர்களில் கூட அந்த சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் வந்து நான் கேள்விப்படுறேன். ஆச்சரியமாக இருக்குது. அதாவது இங்கிலீஷ் மெடிசனால் குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த வெறும் பொடியில் வந்து குணப்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. இது போகிறதுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி பெங்களூர், அப்புறம் சிமோகோ, அப்புறம் அனந்தபுரம் இந்த பகுதிக்கு தான் நீங்கள் வந்து போகணும். இவங்களை பற்றி இந்த நரசிம்மமூர்த்தி இவங்களை பற்றி வந்து நிறையா பிபிசிலே ஆவணப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பிபிசிலே இவங்களை பற்றின பேட்டி எடுத்து ஆவணப்படுத்தியிருக்காங்க. யூடியூப்பில் கூட அந்த வீடியோக்கள்லாம் இருக்குது. நீங்கள் தேடி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் போகிறவங்க வந்து காலையில் அதில் வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும்தான் அந்த மருந்து கொடுப்பாங்க. வியாழன், ஞாயிறு இந்த ரெண்டு நாள் மட்டும் கொடுப்பாங்க. காலையில் கிட்டத்தட்ட ஆறு மணிக்கே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எட்டு மணின்னு போட்டிருக்காங்க, ஆறு மணிக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த டயத்துக்குலாம் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் மெடிக்கல் ரிப்போர்ட்டை மட்டும் கொண்டு போனால் போதும். ஐநூறுரூவா நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு டோக்கன் தருவாங்க. இந்த டோக்கனை கொண்டு திரும்பவும் வந்து வரிசையில் நிற்கணும். வரிசையில் நின்னீங்கன்னா உங்களுக்கு அந்த மருந்து தருவாங்க, வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான். மற்றபடி நடைமுறைகள்லாம் ஒன்றும் பெரிய ரிஸ்க்கான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதுவுமே போட்டு ஒரி பண்ணு கிடையாது. தாராளமாக யாருனாலும் போய் அங்கே நீங்கள் மருந்து வாங்கி கொடுக்கலாம். நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, முந்தின நாளே வந்து அங்கே வந்து தங்கிட்டோம். முந்தின நாளே போய், ஏன்னா ஆறு மணிக்கு அங்கே பஸ் வசதி கிடையாது. ஒரு மலை பிரதேசம், அங்கே வந்து பஸ் வசதி அடிக்கடி கிடையாது. சிமோகா வரைக்கும் நீங்கள் பஸ்ஸில் போகலாம் அடிக்கடி. அதுக்கு அங்கே வந்து குறிப்பிட்ட நேரங்கள்லாம் பஸ் இருக்குது. நைட்டு ஒம்பது மணிக்கு லாஸ்ட்டு பஸ்ஸு. அங்கே போயிட்டீங்கன்னா அங்கே ஒரு சின்ன லாட்ஜ் இருக்குது. அங்கே ரூம் எடுத்து தங்கிட்டோம். நானும் என்னோடய நண்பரும் வந்து போயிருந்தோம். இதுதான் அந்த ஊர். அங்கே தங்கிட்டு காலையிலே நாங்கள் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு குளித்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி, நான் ஃபோன் மொபைல் இதுவே சார்ஜ் போடணுன்னா கூட ரூம் எடுத்து தங்கிட்டிங்கன்னா நீங்கள் சார்ஜ் போடலாம். காலையில் டீ சாப்பிட்டோம். சாப்பிட்டு நேராக வந்து அந்த பிளேஸுக்கு போய் மருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடவே ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் அந்த மருந்தை வாங்கிட்டு திரும்ப ரிட்டன் வந்து ஊருக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. இதில் ஒன்றும் பெரிய சொல்கிறதுக்கு வந்து எது எந்த விஷயமும் அதிகமாக பில்டப் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. க்யூர் ஆகும்னு சொல்லி நம்பிக்கையில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இதில் தமிழ்நாட்டிலேருந்து அதிகமான மக்கள் வந்து இங்கே போகிறாங்க. தமிழகம், ஆந்திரா, carnadaka, அதே போல் மகாராஷ்டிராவில் வந்து நிறைய பேர் வராங்க. நாங்கள் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா வேன் பிடிச்சே வந்திருந்தாங்க நிறைய பேர். அந்த அளவுக்கு ஃபேமலா ஃபேமஸாக இருக்குது. பஞ்சாப்லேருந்து வந்திருக்காங்க. இந்தியாவோட பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்றதுக்கு வர்றாங்க. ஏன்னா இவ்வளோ நம்ம மக்கள் நம்பிக்கையாக வர்றாங்க அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக உண்மையாகிறதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட் எதுவுமே வந்து பண்ணுறது கிடையாது. எல்லாமே குணமானங்கள் வாய் வார்த்தையாக சொல்லி சொல்லி அந்த விளம்பரத்தில் போகக்கூடிய மக்கள் தான். அது போக வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. நம்ம போகக்கூடிய எல்லாத்துக்குமே அந்த வாட்ஸ்அப் குரூப்போட ஸ்கேனிங் எடுத்து கொடுத்து நம்மளை அந்த குரூப்பில் வந்து ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. வேறு எங்கேயும் நீங்கள் இந்த மருந்துகளை வாங்கக்கூடாது. ஆட்டோ டிரைவர் யாரும் வாங்கி தரேன்னு சொன்னால் நம்பாதீங்க. பக்கத்தில் உள்ள மெடிக்கல் ஷாப்லேயோ லாட்ஜ்லேயோ யாரும் வாங்கி தரேன்னு சொன்னால் நம்பாதீங்க. முழுக்க முழுக்க எங்கிட்ட மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. வேறு யாரும் வாங்கி தந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. போனவங்க எல்லாத்துக்குமே அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கிடைக்குது. எப்பப்போ மருந்து கொடுக்குறாங்க, சப்போஸ் இந்த வாரம் வியாழனோ ஞாயிறோ மருந்து கொடுக்கலனா கூட அது சம்மந்தப்பட்ட அப்டேட்டுகளை அதில் வந்து போடுறாங்க. உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக அந்த இடத்துக்கு போய் வாங்கி கொடுக்கலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை.